பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழகத்தில் சூடாக இருக்கக்கூடிய தொகுதி ramanathapuram தொகுதி. இங்கு முன்னாள் முதலமைச்சர் ops அவர்கள் சுயேட்சையாக களம் இறங்குகிறார். இன்னொருத்தர் தமிழகத்திலேயே முதலாவதாக அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் நவாஸ்கனி அவர்கள் சிட்டிங் எம்பி, திமுக கூட்டணியில் ஏணி சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஓபிஎஸ்க்கு இன்னும் சின்னம் கிடைக்க இன்னொரு ஒரு வார காலம் ஆகும். ஆனால் நவாஸ்கனியோ தொகுதி முழுவதும் சின்னத்தை வரைந்து அனைத்து வேலைகளும் முடித்து வைத்து விட்டார். அங்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குகள் நவாஸ்கனிக்கு உறுதி செய்யப்படுகிறது. அதிமுகவின் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் ஜெயபெருமாள் போட்டியிடுகிறார். இங்கு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் போட்டியிடுவதனால், அதுவும் பாஜகவின் ஆதரவுடன் போட்டியிடுவதனால், திமுக தொடர்ந்து இஸ்லாமிய கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்குவதனால் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர்கள் மட்டும் திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்தாலுமே கூட இந்துக்களின் ஒரு பகுதி ஓட்டு பாஜகவின் ஆதரவுடன் தனக்கு கிடைக்கும் என்று களத்தில் ops போட்டியிடுகிறார். அவர் அனைத்தையும் இந்த தொகுதியில் செய்ய தயாராக இருக்கிறார். இங்கு முக்குலத்தோருக்கு அதிக அளவில் சமூக வாக்குகள் இருப்பதனால் திமுக கூட்டணிக்கு அமோக ஆதரவு இந்த தொகுதியில் இருக்கிறது. அதில் அதிமுகவின் சார்பில் அன்வர் ராஜா வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருந்தால் திமுக கூட்டணி வெர்சஸ் அதிமுக கூட்டணி என்று ஓபிஎஸ்ஐ புறந்தள்ளி இரண்டாம் இடத்திற்கு அதிமுக வருவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அதிமுக சரியான வேட்பாளரை தேர்வு செய்யவில்லை என்ற காரணம் மேலோங்கி அங்கு ops வெர்சஸ் நவாஸ்கனி என்று களம் மாறி திமுக கூட்டணிக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது. மிக பரபரப்பாக இருக்கக்கூடிய தொகுதி கோயம்புத்தூர் தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்தவரை தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார். தேர்தலில் போட்டியிடவில்லை என்று சில நாட்களுக்கு முன்பு கூறியிருந்தவர் இப்பொழுது அவரை களமிறக்கி இருக்கிறது டெல்லி தலைமை. இதன் பின்னால் என்ன கணக்கு இருக்கிறது என்பது தெரியவில்லை. இங்கு திமுக கூட்டணி சார்பாக கணபதி ராஜ்குமார் என்பவர், அதுவும் வேலுமணியின் கைப்பாவையாக இருந்தவர், திமுகவில் இணைந்ததனால் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்தே இவரை தேர்வு செய்து அறிவித்திருக்கிறார். செந்தில் பாலாஜியின் கணக்கு இங்கு என்னவாக இருக்க போகிறது என்று தெரியவில்லை. அடுத்ததாக வேட்பாளராக வேலுமணியால் அறிவிக்கப்பட்டிருப்பவர் சிங்கை ராமச்சந்திரன். இவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நாள் முதல் ட்ரெண்டிங்கிலேயே இருக்கிறார். ஐ ஆம் வெயிட்டிங் என்று அண்ணாமலைக்கு முதல் முதலாக அழைத்த போட்டிக்கு அழைத்த வேட்பாளர் அதிமுகவின் வேட்பாளர் தான். திமுகவிலோ வேட்பாளர் தேர்வில் சுணக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும் சரியான வேட்பாளர் தேர்வு இங்கு நடைபெறவில்லை என்ற கருத்தும் திமுகவினரிடம் மேலோங்கி இருக்கிறது. ஆனால் இங்கு கள நிலவரம் என்பது கடந்த காலங்களில் பாஜகவின் வாக்கு வங்கி அதிகமாக இருந்திருக்கிறது. சிபி ராதாகிருஷ்ணன் இரண்டு முறை இங்கு எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தற்பொழுது ஆளுநராகவும் பதவி வகிக்கிறார். அப்படி தங்கள் தொகுதியில் ஜெயித்த ஒருவருக்கு ஆளுநராகி அழகு பார்த்திருக்கிறது பாஜக என்ற பிடிப்பும் மோடியின் பாத யாத்திரையும் இந்த தொகுதியில் நடைபெற்றது. அதைவிட சிட்டிங் எம்பி வானதி சீனிவாசனை வைத்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் பாஜகவுக்கு பெரும் சாதகமாக இந்த தொகுதி இருக்கும் என்றுதான் அண்ணாமலை இங்கு களமிறக்கியிருக்கிறார். அண்ணாமலை வெர்சஸ் திமுக என்று களமிறக்குமா அல்லது இரட்டை இலை வெர்சஸ் உதயசூரியன் என்று களமிறக்குமா என்பதெல்லாம் இறுதியில் தான் தெரியும். அதுவரை இங்கு எதுவும் தெரியாது. ஆனால் வேலுமணியோ பிரச்சார கூட்டத்திலே தெளிவாக கூறியிருக்கிறார், இங்கு திமுக வெர்சஸ் அதிமுக தான் என்று, திமுக தான் எங்களுக்கு போட்டியாளர், பாஜக இல்லை என்று வேலுமணி கூறியிருப்பதன் மூலமாகவே பாஜகவை பெரிதும் பார்த்து அவர்கள் அச்சப்படுகிறார்கள் என்றதுதான் தோன்றுகிறது. பாஜகவின் கணக்கு எதை வைத்து அண்ணாமலை களமிறக்கிறார்கள் என்று தெரியவில்லை. செந்தில் பாலாஜியின் கணக்கு இந்த முறை வேலுமணியை வீழ்த்துமா? தேர்தல் களம் என்பது வேலுமணிக்கும் செந்தில் பாலாஜிக்குமாகத்தான் இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.